அல்ஹம்துலில்லாஹ். ஹுவல்லாஹுல்லதி ஹலக்கலக்கும் மாஃபில் அருளி சமீஆ. பூமியிலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தவன் அவனே என்று அல்லாஹ் தாலா ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல நம்மளுக்கு சொல்லியிருக்கான். இது மனிதர்கள் மேல வச்சிரு அல்லாஹ் வச்சிருக்கிற அன்பு. அந்த அன்பு எப்படிப்பட்டது? அந்த அன்பின் மேலிட்டதான், அந்த அன்பு அதிகமானதுனால தான் இந்த உலகையே மனிதனின் காலடியில் ஆக்கியிருக்கு. மறுமை சுவனத்தையும் அவனுக்கு அளிக்கவே தயாரா இருக்கான். தன்னுடைய எண்ணற்ற படைப்புகளுக்கு மத்தியில அவன் மனிதன் மீது காட்டக்கூடிய இந்த அளவு கிருபைய கிருபையாக இருப்பதற்கு காரணத்தை நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா? சரி, இப்ப மனிதன் வல்லவன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஆறு அறிவு படைச்சவன் மனிதன், பெருமைப்பட்டு கொள்பவனும் மனிதன் தான். ஆனா மற்ற உயிரினங்களை தவிர்த்து தமக்குத்தான் பகுத்தறிவு உள்ளதாக அவன் என்ன செஞ்சிடான்? மனிதன் ஆணவமாக வாழ்ந்து கொண்டு இருக்கான். ஆனா அவன் அறிவில் வல்லவனா என்பதை சிந்திக்க போகும்போது இல்லைன்னு தான் பதில் கிடைக்கும். ஐந்தறிவு படைத்த மற்ற உயிர்களிடமிருந்து தான் மனிதன் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறதாக நாம அல்லாஹு தாலாவே பல இடங்கள்ல குரானின் மூலமாக நம்மளுக்கு காட்டி கொடுக்குறான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்கள் இரண்டு பேர், ஹாபில் ஹாபில். ஒருத்தரை ஒருத்தர் கொலை செஞ்சுறாங்க. தூக்கிக்கிட்டு போகும்போது அந்த ஜ ஜனாசாவை அடக்கம் பண்ணுவதற்கு அந்த ஆறறிவு படைத்த மனிதன் அடக்கம் பண்ண தெரியல. அப்போ அல்லாஹு தாலா என்ன செஞ்சுறான்? சொர்க்கத்திலேருந்து காகத்தை அனுப்புறான். அந்த காகம் எப்படி அவனுக்கு ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்ணணும்னு சொல்லி காட்டி கொடுக்குது. இதை பார்த்த அந்த மனிதர், எனக்கு ஏற்பட்ட நாசமே இந்த காகத்தை போன்று ஆகுவதற்கூட நான் இயலாமல் போய்விட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடியதை அல்லாஹு தாலா குரான்ல நம்மளுக்கு அஞ்சாவது அத்தியாயத்துல இரு முப்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி காட்டுறான். அடுத்தது எறும்புடைய அந்த குறும்புத்தனம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பெரும் படையை வழி நடத்திக்கிட்டு வர்றாங்க. அப்போ அவங்க செல்ல இருக்கிற வழியில எறும்புகள் சார சாரையா போய்கிட்டு இருக்கு. அப்ப அந்த எறும்பினத்துடைய தலைவி, அதுல கூட பெண்ணினத்தை தான் அல்லாஹு தாலா உயர்வா சொல்றான்.
எறும்பினங்களே நீங்கள் பொந்துக்குள்ளே போயிருங்க, சுலைமானும் அவர் படைகளும் தாங்கள் அறியாவண்ணம் உங்களை மிதித்திட வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு எறும்பு தான் சொல்லுது. இதுலேயும் அல்லாஹ் குர்ஆன்ல நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்? இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறான். இப்ப அந்த எறும்புடைய வார்த்தையில ரெண்டு இரு குற்றச்சாட்டு இருப்பதை நம்ம பார்க்கலாம். பார்த்தோம்டா அது ஒண்ணு, சுலைமான் அவர்களே, மனித இனத்தை சார்ந்த நீங்க மட்டும் தாங்களை போன்றவர் மட்டும் ஆள தகுதி படைத்தவர் என்பதில்லை, நாங்களும் இந்த இனத்தை கட்டுப்பவர் கூட ஆட்சி செஞ்சு வர்றோம். நான் ஆணை பிறப்பிச்சா அத்தனை எறும்புகளும் பொந்துக்குள் போறதை நீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிறது ஒன்னாவது. ரெண்டாவது, மனித இனத்தில் உள்ளவங்க தாங்களை விட நலிந்தவர்கள் உரிமை பேண மாட்டார்கள். மனித இனத்துல இருக்கிறவங்க என்ன செஞ்சுறாங்க? தங்களை விட நலிந்தவர்களை உரிமை பெற மாட்டாங்க. அதனால எங்களை அவர்கள் மிதித்து விட விட்டுட்டாங்கண்டா என்ன செய்யறது அப்படிங்கிறத காட்டுது. இது எறும்பு செய்யக்கூடிய படிப்பினை நம்மளுக்கு. ஒரு சமுதாயத்தை எப்படி காப்பாற்றணுங்கிறதுக்கு எறும்பே பாடம் சொல்லி கொடுக்குது. அடுத்ததா ஹூது ஹூது பறவை. ஹூது ஹூது பறவைக்கு வானத்துல இருந்து பறக்கும்போது பூமி அடியில இருக்கக்கூடிய தண்ணி கூட கண்டடிக்க முடியும். மனிதருக்கு முடியுமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்தான். ஹுதுஹுது பறவையும் வசப்படுத்தி கொடுத்தான். அந்த ஹுதுஹுது பறவை இவங்க எங்கே போனாலும் கூட்டிக்கிட்டு போவாங்க. காரணம் என்ன? தண்ணி அந்த பகுதியில் இருக்குன்னு அது சொல்லும். அதை த தேடி பார்த்து எடுப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இதில் அந்த அந்த பறவை என்ன செஞ்சு ஒரு நாள் காணாமல் போயிருச்சு. வல் பல்கீஸ் ராணியை போய் பார்த்துட்டு வர போச்சு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு தலை ஒரு தலைவி ஆண்டு வர்றாங்க, எல்லா வளங்களையும் பெற்றிருக்காங்க அப்படின்னு வந்து அது சொல்லுது. இப்போ அந்த பறவை தொடர்ந்து தன் கண்டுபிடிப்புகளை வெளியிடுகிறது. அப்போ இந்த பறவையும் மனிதர்கள் இல்லாத அறிவாற்றல் தனக்கு இருப்பதை காட்டி சுட்டு காட்டுதில்ல. அந்த பறவை போய் பார்த்துட்டு வந்ததை கூட அல்லாஹு தாலா இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த பறவையை விட மனிதன் வலுவானவனா? அடுத்தது மண்ணறை. மண்ணறையில உள்ள மர்மம் நம்மளுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியாது, மனிதருக்கு தெரியாது. ஒரு முறை நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரை அல்லது ஒட்டகம் சவாரி செஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்த போட்டு போகும்போது அந்த குதிரை என்ன செய்யுது? அந்த ஒட்டகம் குதிரை ரெண்டுமே நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். அப்போ மிரளுது, கட்டுக்கு அடங்க மாட்டேங்குது. ரசூல் முதுகுல இருக்காங்க, இருந்தாலும் என்ன செய்யுது? அது மிரட்சியாக இதாகுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குதிரையை அந்த ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கி பார்க்குறாங்க. அந்த இடத்துல ரெண்டு மண்ணறைகள் இருக்கு.
அப்போ அதை சொல்கிறாங்க, தோழர்கள்ட்ட சொல்கிறாங்க, இங்கே ரெண்டு மண்ணறைகள் உள்ளது இருக்குது. இந்த மன்னரவாசிகள் வேதனை செய்கிறாங்க, வேதனை செய்யப்படுறாங்க. அவங்க பெரும் பாவத்தின் காரணத்தாக இல்லை வேதனை செய்யப்படலை. ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது முறையாக சுத்தம் செய்யாதவராக இருந்தார், மற்றவர் கோழி சொல்லி கொண்டு திரிபவராக இருந்தார். மன்னரில் நடைபெறும் வேதனையின் சா சத்தத்தை மனிதனை தவிர ஏனைய உயிரினங்கள் எல்லாம் கேட்குது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிட்டு ஒரு பேரிச்ச மட்டை மாதிரி மட்டையை ரெண்டா கூறாக பிளந்து ரெண்டு கபர்லையும் நாட்டுறாங்க. இந்த மட்டைகள் காயும் வர மன்னரவாசிகளுக்கு வேதனை லேசாக்கப்படும் தாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த நபி மொழி நம்மளுக்கு மனித இனத்தின் அறிவின் குறைய நல்லா எடுத்துக்காட்டுது இல்லையா? மிருகங்கள் அறியும் மன்னர மர்மத்தை மனிதன் அறியவே முடியாது அப்படின்னு ஒரு உணர்த்துதுல்ல. இதை தவிர திருட்டை கண்டுபிடிக்க உதவுறது யாரு? மனிதன் போய் திருடுறான், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நாயின் மோப்ப சக்தியும் தேவைப்படுது. நாயை கொண்டு திருடனை பிடிக்க முடியும். மழை வருவதற்கு முன்னாலே அதை அறிந்து கொள்ளும் உயிரினங்களும் மனித இனத்துக்கு ஒரு சவாலாவே இன்னும் இருக்கு. சுருக்கமா சொல்லப்போனா சராசரி மனிதன் பிற உயிரினங்களை விட அறிவில் சிறந்தவனா என்ற கேள்வி விடை காணவே முடியதில்லை இதுவரைக்கும். சரி, இதையெல்லாம் பார்த்தாச்சு, சுருக்கம்தான். இப்ப அந்த மனிதன் பக்தியில் முக்தி பெற்றவனா? சரிப்பா, உன்னை வணங்குவதற்குத்தான் என்னை வணங்குவதற்குத்தான் உங்களை படைத்தேன் ரப்புல் ஆலமீன் சொன்ன இந்த திருவசனத்தை தாங்கி இருப்பவன் மனிதன் மட்டும்தான். ஜின்னினத்தையும் மனித வணங்க இனத்தையும் என்னை வணங்குவதற்குத்தான் படைத்துள்ளேன் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அந்த அடிப்படையில அந்த மனிதன் பக்தியில மூழ்கி இருக்கானா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பிற உயிரினங்களின் இறை வணக்கத்தை பற்றி அல்லாஹ் ரொம்ப அருமையா சொல்லியிருப்பான். பதினேழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், அனைத்து பொருட்களும் இறைவனை தஸ்பீ செய்வது என்று வேறில்லை, எனினும் நீங்கள் அவைகளின் தஸ்பீயை புரிந்து கொள்ள மாட்டீர்கள். சுப்ஹானல்லாஹ். ஹல்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஸ்பீ செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு சோர்வு ஏற்பட்டா மலைகளும் பறவைகளும் அவர்களோட சேர்ந்து தஸ்பீ செய்யும்படி அல்லாஹ் ஆணையிட்டதாக குர்ஆன்ல முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல அல்லாஹ் பறவைகளின் தஸ்பீக்கை பற்றி பாராட்டுறான். இது மட்டுமா? வானவர்களை காணும்போது சேவல் தஸ்பீ செய்யுது, அதை நம்ம என்ன சொல்லிடுறோம்? சேவல் கூவுது அப்படித்தானே சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேவல் கூவுவதை கேட்டீர்கள் என்றால் துவா செய்யுங்கள் என்று துவா சொல்லி கொடுத்துருக்காங்க.
மழை பெழிஞ்சு முடிஞ்ச உடனே தவளைகள்லாம் ஒரு மாதிரி சத்தம் கொடுக்கும். எதுக்கு அப்படி கொடுக்குது தெரியுமா? இந்த மழையை நீ தந்ததுக்கு உனக்கு நன்றி செலுத்துறேன்னு அல் தஸ்பி தவளைகள் தஸ்பீ செய்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் க நவின்றுள்ளார்கள். அதனால தான் தவளையை கத்துது அப்படின்னு சொல்லக்கூடாது, தவளை சத்தமிடுது அப்படின்னு சொல்லலாமா ஒழிய தவளை ஏன் இப்படி கத்துது அப்படி சொல்லக்கூடாது. அது நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கு. இதை போன்ற எண்ணற்ற நபிமொழிகளும் திருவசனங்களும் பிற உயிரினங்களை தஸ்பீ செய்வதை பற்றி நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. இப்போ அல்லாஹ்வுடைய ஆணையை மதித்து மனிதன் ம மதிக்கும் பண்பிலும் பிற பொருட்களை விட குறைந்தவனாகத்தானே காணப்படுறான். மற்ற படைப்புகள் எல்லாம் அல்லாவை எப்படி மதிக்குது, மனிதன் எப்படி மதிக்கிறான் அப்படின்ட்டு பார்த்தோம்டா, அதுக்கு ஒரு உதாரணத்தை பார்த்தோம்டா, எல்லா படைப்புகளும் அல்லாஹ் சொன்னதை மீறவே இல்லை. அதன் அதன் இடத்துல எறும்பு அந்த பொந்து தான் அதுக்கு. அது ஏதாவது மற்ற இடம் மாறி இருக்கா? வரும் வீட்டுகளில் மற்ற இடங்களில் அது உணவு தேடி போகும். போயிட்டு அதுக்குன்னு ஒரு வீடு அமைச்சு அதில் போய் சேர்ந்துடும். பறவைகள், கால்நடைகள், இது எல்லாமே அந்த கட்டுக்கோப்புலையே வாழக்கூடியதாக இருக்கு, மீறவே மீறாது. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல பதினாறாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனத்துல சொல்றானே, கால்நடைகளை நாங்க கால்நடைகளை அவன் உங்களுக்காகவே படைத்தான். குளிரை காக்கும் கம்பளியையும் இன்னும் பிற பலன்களையும் அதில் உங்களுக்கு அவன் அமைத்து இருக்கிறான், தந்திருக்கிறான். அவற்றை நீங்கள் உணவாகவும் பயன்படுத்துகிறீர்கள். காலை மாலை வேளைகளில் நீங்கள் அவற்றில் பயணம் செய்வதிலும் உங்களுக்கு அழகு உள்ளது. மிக சிரமமின்றி நீங்கள் அடைய முடியாத ஊர்களுக்கு அவை உங்களின் சுமைகளை எடுத்துச் செல்கின்றன. நிச்சயமாக உங்கள் இறைவன் கருணை மிக்கவனும் அருள் மிக்கவனும் ஆவான். குதிரையும் கோவேரி கழுதையும் நீங்கள் பயணம் செய்வதற்காகவும் அலங்காரமாக உலா வருவதற்காகவும் அவன் படைத்திருக்கிறான். மேலும் நீங்கள் அறியாதவற்றையும் படைத்துள்ளான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சுபஹானல்லாஹ். இதை எல்லாத்தையும் பெறக்கூடிய ஒரு மனிதன் அறிவு, இறை அல்லாவின் அல்லாட்ட தியானம், இறையுடைய யானையை ஏற்பது போன்று முக்கிய பண்புகளில சராசரி மனிதன் ஏனைய உயிரினங்களை விட குறை விடவும் குறைந்தவனாக இருக்கும்போது அல்லாஹ் அந்த மனித இனத்தை உயர்ந்த இனமாக தேர்வு செய்கிறான். சுபஹானல்லாஹ். தானியங்களையும் கனிவர்க்கங்களை கனிவகைகளையும் அல்லாஹ் நமக்கு உணவாக தந்துட்டு உணவாக தந்திருக்கான். தானியங்களின் உமி, வைக்கோல், கனியின் கழிவு, இந்த பொருள்களை எல்லாம் மற்ற உயிரினங்களுக்கு உண்ண வைக்கிறான். பிற உயிரினங்களை காடு, மலை மலை போன்ற பாதுகாப்பற்ற இடத்துல பயந்து பயந்து வாழ செஞ்ச அல்லாஹ் மனித இனத்தை மட்டும் நாடு நகரங்களில் பாதுகாப்பான இல்லங்களை கட்டி வாழும் பாக்கியத்தை நம்மளுக்கு தந்திருக்கான். ஆடை அணிகலங்க அணிந்து அழகுற காட்சி தரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் மனித இனத்துக்கு மட்டுமே தந்துள்ளான். சிரிக்கிற சக்தி மனித இனத்துக்கே அல்லாஹ் தந்திருக்கான். அன்பு காட்டக்கூடிய பண்பு காட்டக்கூடிய பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்து அந்த த அந்த தந்ததை அந்த மனிதன் பயன்படுத்தியிருக்கானா? மனித இனத்தின் மீது அல்லாஹ் ஏன் இவ்வளவு அன்பு? எதுக்காக இவ்வளவு அன்பு வைக்கணும்? இந்த அளவில்லாத அருளுக்கு காரணம் என்ன? காரணம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக இந்த மனிதர்கள் இருப்பதினால் அல்லாஹ் இந்த அளவுக்கு மனிதன் மீது அல்லாஹ் முஹப்பத் வைத்திருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் வாழ்வில் நன்றி செலுத்தி நாம் வாழ்கிறோமா? நம்மளையே நாம் சிந்தித்து பார்ப்போமா? இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.